எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். பதினோராம் வசனம் முக்கியமாக கவனிங்க. அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்கிறது. முதல் தேதி ஆண்டவர் நம்மோடு பேசினார். அவர் நம் நடுவிலே பெரியவராயிருக்கிறார். இன்றைக்கு வாக்குத்தத்தத்தின் வசனம் இந்த வாரத்துல ஆண்டவர் நம்மோடு இடைப்பட்டிருக்க இந்த வேத வார்த்தை, அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்கிறது. இயேசுவை அறிக்கை பண்ணுகிறவர்கள் வெட்கப்படுவதில்லை. ஆமென். அவர் நாமத்தின் அவர் நாமத்தில் விசுவாசம் உள்ளவர்கள் வெட்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா. பாருங்க, அவர் சொல்றார், யூதர் என்றும் இல்ல, கிரேக்கர் என்று வித்தியாசமே இல்ல, அவரை விசுவாசிக்கிறவன் யாரா இருந்தாலும் வெட்கப்படுவதில்லை. ஆமென். கைகள் தட்டி கைகள் ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா இந்த வேளையில? ஹல்லேலூயா. இயேசுவை விசுவாசிக்கிறவர் யாருமே வெட்கப்படுவதில்லை. எடுத்து ஒரு வாசிக்கலாம். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும், இலச்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி உண்டாகும். இந்த தீர்க்கதரிசன வார்த்தையை தான் இங்க ஏசாயா சொல்ற அதே வார்த்தையை தான் புதிய ஏற்பாட்டில் நம்ம படிக்கிறோம். அல்லேலூயா. அறுபத்தி சாரி அறுபத்தி ஒண்ணு ஏழு. உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும், இலச்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். தங்கள் தேசத்தில் என்ன சுதந்திரம்? இரட்டிப்பான சுதந்திரம். நீங்க வாழ்கிற இந்த பூமியில ஒரு இரட்டிப்பான சுதந்திரம் பெற்றுக்கொள்வீர்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நம் நடுவில் பெரியவராக இருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு இடைப்பட்ட வார்த்தை சொல்லுகிற வார்த்தை என்ன? அவரை விசுவாசிக்கிறவர்கள் யாரா இருந்தாலும் அவர்கள் வெட்கப்படுவதில்லை என்று தேவன் சொல்கிறார். கண்களை மூடலாமா? இந்த வாக்குத்தத்தத்துக்காக கண்களை மூடலாமா? யூதர் என்றும் இல்லை, கிரேக்கர் என்றும் இல்லை. யாரை விசுவாசிக்கிறீங்க? யாரை விசுவாசிக்கிறோம்? உங்களை நம்பி வந்திருக்கிறீங்களா? இல்ல உங்க பலத்தை நம்பி இருக்கிறீங்களா? இல்ல உங்க பெற்றோரை நம்பி இருக்கிறீங்களா? இல்ல உங்களுக்கு உதவி செய்கிறாங்க அவங்களை நம்பி இருக்கிறீங்களா? இல்ல இந்த புதிய ஆண்டுல நான் யாரையும் நம்ப போறதில்லை. அவர்கள் மேல் நான் அன்பு செலுத்துவேன். அவர்களுக்கு நான் உதவியா உதவியா இருப்பேன். அவர்கள் பெரியவர்களுக்கு நான் கீழ்ப்படிவேன். ஆனா நான் யாரை நம்புவேன்? இயேசுவை நம்புவேன். கர்த்தரை நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தண்ணீரண்டையில் நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாய் வேர்களை விடுகிறதும் வெயில் உஷ்ணம் வருவதை அறியாமல் இலை பச்சையா இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிற மரத்தை போல் இருப்பார். உலகம் தண்ணீர் இருந்தாதான் தண்ணீர், உலகத்துக்கு தண்ணீர் வேணும், உலகத்துக்கு அந்த சூரிய வெளிச்சம் வேணும். ஆனா இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள் இருள் இருந்தாலும் வெளிச்சம் உண்டா? இயேசுவை விசுவாசிக்கிறவர்களுக்கு இந்த உலகத்தில் இருக்க ஃபார்முலா தான், ஃபார்முலா இருந்தாலும் சரி, ஃபார்முலா இல்லைனாலும் சரி, அவரே நமக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பா. அவரே நமக்கு நித்திய வெளிச்சம். அவர் விசுவாசிக்கிறவர்கள் யாரும் வெட்கப்படுவதில்லை. வேலை ஒரு வேலை காலை வேளையில அவனுடைய வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு பொருத்தனை ஏறெடுக்கலாமா? நான் இயேசுவை தான் விசுவாசிப்பேன், நான் வேற யாரையும் விசுவாசிக்க மாட்டேன். ஆண்டவரை முழுமையாய் விசுவாசிப்பேன். அவரை விசுவாசித்தனா நான் எதற்கும் தோத்து போக மாட்டேன், நான் வெட்கப்பட்டு போக மாட்டேன், தோற்று போக மாட்டேன். இந்த வேலை ஒப்பு கொடுக்கலாமா? உன் இருதயத்திலே ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அவர்தான் நமக்கு தலையா இருக்கிறார். நம்ம எல்லாம் அவருடைய அவயவங்களாக இருக்கிறோம். நிச்சயமாக நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. நீங்க நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல இருப்பீங்க. நீங்க வற்றாத நீரூற்று போல இருப்பீங்க. நீங்க வளமாய் செழிப்பீர்கள். நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த வாக்குத்தத்தத்தை நன்றி சொல்லுகிறோம். இந்த வாக்குத்தத்தத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவர். நான் இந்த வாக்குத்தத்தத்தை எங்கள் உரிமையாக்கி கொள்கிறோம் அப்பா. இந்த காலை வேளையில் இந்த புதிய ஆண்டுல எங்கள் நடுவில் நீங்க பெரியவராக இருக்கிறீங்க. நீங்க எங்க நாங்கள் என்ன செய்தாலும் எங்க போனாலும் நீங்க கூட இருக்கிறீங்க ஆண்டவரே. நீங்க எங்களுக்கு அரணா இருக்கிறீங்க, எங்கள் கோட்டையா இருக்கிறீங்க, எங்கள் துருகமா இருக்கிறீங்க. உங்க விசுவாசிக்கிற யாரும் ஆண்டவரே தோற்று போக மாட்டோம் ஆண்டவரே. நீங்கள் எங்கள் மேய்ப்பரா இருக்கிறீங்க ஆண்டவரே. நீங்கள் எங்கள் கண்மலையா இருக்கிறீங்க ஆண்டவரே. நீங்கள் எங்கள் கோட்டையா இருக்கிறீங்க ஆண்டவரே. இந்த வாக்குத்தத்தத்தை எங்கள் உரிமையாக்கி கொள்கிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தை கேட்கிற ஆண்டவரே ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஹல்லேலூயா. இப்போது நம்ம மத்தியில.